ஒரு கிராமத்தில் சில வருடங்களுக்கு முன்னர் மக்கள் நிம்மதியாக வாழ்ந்தனர். அவர்களுக்குள் எந்த போட்டியும் பொறாமையும் இருந்ததில்லை. அவரவர் விளைநிலத்தில் சந்தோஷமாக விதைத்து விவசாயம் செய்து நல்ல விளைச்சலும் கண்டனர். அதனால் அவர்களிடம் பட்டினி பஞ்சம் என்று எதுவும் அண்டியதில்லை. சில காலம் கழித்த பின்னர் அந்த ஊரில் இருந்து ஒருவர் மட்டும் தொலைவில் உள்ள டவுனுக்கு சென்று வேலை பார்த்து கொஞ்ச நாளிலேயே நிறைய சம்பாதித்தார். பிறகு சொந்தமாக ஒரு கடையும் வைத்து மேலும் தன் சம்பாத்தியத்தை பெருக்கினார். அவருக்கு பணவரவு அதிகமாக அவர் தனக்கும் தன் குடும்பத்தாருக்கும் தேவையான வசதிகளை அந்த பணத்தில் மூலம் நிறைவேற்றி கொண்டார். ஆனால் அவரின் மனைவி வாயை வைத்துக்கொண்டு சும்மா இல்லாமல் அந்த ஊரில் உள்ள மற்ற குடும்பத்து பெண்களிடம், என் புருஷன் நகை வாங்கி கொடுத்தாரு, புதுசா புடவை எடுத்து கொடுத்தாரு, நிறைய பணம் வச்சிருக்கோம், நாங்க தினமும் மீன் கறி முட்டைன்னு கவுச்சியாக தான் சாப்பிட்றோம், இந்த ஊர்ல 1-2 வீட்டில் தான் சைக்கிள் இருக்கு, நாங்க மோட்டார் வண்டி வாங்க போறோம் என்று சொல்ல, இவள் சொல்லியதை கேட்ட மற்ற குடும்பத்து பெண்களும் தங்கள் கணவன்மார்களை, நீங்க என்ன சம்பாதிக்கிறீங்க, என்ன வருமானம் வருது, ஒரு சைக்கிள் கூட நம்மக்கிட்ட இல்லை, மாசத்துல ஒரு நாள் மீன் கறி வாங்குறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறோம், சேலை துணிமணியெல்லாம் பழசா போச்சு, இந்தா அவ புருஷனை பாருங்க வெளியூருக்கு போய் எப்படி சம்பாதிக்கிறான்னு, தினமும் கறி மீனுன்னு அவங்க வீட்டு பக்கம் போனாலே கமகமன்னு சமையல் வாடை தான் வருது, அவன் பொண்டாட்டி புதுசு புதுசாக சேலை கட்டுறா, இப்போ புதுசாக மோட்டார் வண்டியெல்லாம் வாங்க போறாங்களாம் என்ற பேச்சு அந்த ஊரில் உலவ ஆரம்பித்தது. இதனால் அந்த ஊரில் உள்ள பல குடும்பங்களில் சின்ன சின்ன சண்டையாக கணவன் மனைவிக்குள் வர ஆரம்பித்தது. அந்த நேரம் பார்த்து அந்த புது பணக்காரன் தனது ஓட்டு வீட்டின் பக்கத்தில் புதிதாக பெரிய சிமெண்ட் வீட்டை கட்டினான். அதில் நிறைய வசதிகளையும் செய்து கொண்டான். அந்த ஊரே அதை பற்றி தான் பேசிக்கொண்டிருந்தது. மற்ற வீடுகளில் சிறிய சிறிய சண்டையாக இருந்த விஷயம் அவன் வீடு கட்டியதும் பெரிய விஷயமாக வெடித்தது. அதனால் அந்த ஊரில் உள்ள அனைத்து ஆண்களும் அந்த புது பணக்காரனைப் போலவே வெளியூருக்கு சென்று சம்பாதிக்க முடிவு செய்தனர். அதனால் அவர்களின் மனைவிமார்களும் சந்தோஷமும் அடைந்தனர். கிராமத்தில் உள்ள எல்லா ஆண்களும் டவுனுக்கு வேலை பார்க்கச் செல்வதால் விவசாயம் செய்ய அந்த கிராமத்தில் ஆண்கள் இன்றி பெண்கள்தான் அவர்களுக்கு தெரிந்த முறையை வைத்து விவசாயம் செய்து வந்தனர். அவர்களால் சரியான முறையில் விவசாயம் செய்து நல்ல விளைச்சலை பெற முடியவில்லை. அதனால் விவசாயத்தில் நஷ்டம் ஏற்படவே பெண்கள் எல்லோரும் வருத்தப்பட்டனர். வெளியூர் சென்ற ஆண்களாலும் சரியாக சாப்பிட முடியவில்லை. எவ்வளவுதான் உழைத்தாலும் அவர்களின் சாப்பாட்டு செலவுக்கும் இருப்பிடச் செலவிற்குமே அந்த பணம் பாதி கரைந்து விடவே அந்த செலவை குறைக்க சாப்பாட்டை குறைத்து கொண்டனர். சாப்பாட்டை குறைத்ததனால் அவர்களின் உடல் நலம் பாதிக்கப்பட்டது.
இந்த காரணத்தினால் ஒவ்வொருவராக தங்களின் கிராமத்திற்கு வர ஆரம்பித்தனர். இப்படியே மொத்த ஆண்களும் தங்களின் கிராமத்திற்கு வந்துவிட்டனர். அவர்களிடம் இருந்த ஆரோக்கியமும் மன நிம்மதியும் குறைந்த அளவு பொருளாதாரமும் அவர்களிடமிருந்து பறிபோனதால் அதிக மன வருத்தத்தில் இருந்தனர். சரி, விவசாயமாவது பார்த்து சம்பாதிப்போம் என்று அவர்கள் நினைத்தாலும் அவர்களிடம் விதைகள் வாங்கக்கூட பணம் இல்லை. அந்த ஊரில் உள்ள குளம், குட்டை, ஏரிகளிலும் தண்ணீர் இல்லாமல் வறண்டு மிகவும் கஷ்டப்பட்டனர். இதை தனக்கு சாதகமாக நினைத்த அந்த ஊரில் உள்ள கோயில் பூசாரி, தெய்வ குத்தமாகிவிட்டது, அதனால் வீட்டுக்கு ஒருவர் ஆடு கோழி என என்னிடம் வந்து தாருங்கள் என்று பொய்யாக சாமியாடி சொல்வது போல் சொன்னார். அதை நம்பிய ஊர் மக்கள் அவர் சொன்னது போலவே வீட்டுக்கு ஒருவர் ஆடு கோழி என கொடுத்து விட்டனர். அதை வாங்கிய பூசாரி பக்கத்து ஊர் சந்தைக்கு சென்று ஆடு கோழிகளை விற்று நல்ல லாபம் பார்த்து விட்டார். ஆனால் அந்த கிராமத்து மக்களின் கவலைக்கும் கண்ணீருக்கும் விடை கிடைக்கவில்லை. அப்போது அந்த கிராமத்திற்கு ஒரு முனிவர் நடைபயணமாக வந்தார். அவர் வரும்போது அந்த கிராமத்தில் உள்ள யார் முகத்திலும் சந்தோஷம் என்பதே இல்லாமல் இருந்தது. எல்லோரும் ஏதோ ஒரு கவலையோடு இருந்தனர். அந்த ஊரில் விநாயகர் கோயிலில் உட்கார்ந்து தியானம் செய்தார். பிறகு அவருக்கு பசி எடுத்தது. யாராவது ஒருவர் நம்மிடம் அவர் குறைகளை சொல்லி அதற்கு நல்ல ஆலோசனைகளை கேட்ட பிறகு நமக்கு சாப்பாடு தருவார் என்று எதிர்பார்த்தார். ஆனால் யாரும் அவரை கண்டுகொள்ளவில்லை. பிறகு அந்த ஊரில் உள்ளவர்களிடம் அதை பற்றி கேட்டார். அனைத்து விஷயங்களையும் தெரிந்து கொண்டார். அந்த ஊர் மக்களை எல்லாம் அழைத்து உங்களுக்கு என்ன பிரச்சனை என்று கேட்டார். அனைவரும் தங்கள் கஷ்டத்தையும் வறுமையையும் சொல்லி அழ ஆரம்பித்து விட்டனர். ஆனால் ஒரு சிறுவன் மட்டும், எங்கள் ஊரில் உள்ளவர்கள் விவசாயத்தை கைவிட்டு வெளியூர் சென்று சம்பாதிக்க நினைத்ததுதான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம் என்று சொன்னான். அதை கேட்ட முனிவர், அந்த சிறுவனுக்கு தெரிந்தது கூட உங்களுக்கு தெரியவில்லையா என்று கேட்டார். யாரும் பதில் கூறாமல் அமைதியாக நின்றனர். அதன் பிறகு முனிவர் சொன்னார், ஏரி குளங்களை சரியாக தூர்வாராமல் குப்பை மண்டி கிடப்பதால் தான் உங்களால் தேவைப்படும் அளவு தண்ணீரை பாய்ச்சி சரியாக விளைச்சல் எடுக்க முடியவில்லை. முதலில் நீர்நிலைகளை சுத்தம் செய்து அதற்கு தண்ணீர் வரும் வடிகால்களை சரி செய்து வையுங்கள். உங்களின் கவலையும் கண்ணீரும் தீரும் என்று சொன்னார். அதற்கு ஊர் மக்கள், எங்களிடம் விதை நெல் வாங்க பணம் இல்லையே என்று முனிவரிடம் முறையிட்டனர். அதை கேட்ட முனிவர், பக்கத்து ஊரில் உள்ள விவசாயிகளிடம் சென்று விதை நெல்லை கடனாக கேளுங்கள். விவசாயிகள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவுவார்கள். அறுவடை முடிந்த பிறகு அந்த நெல்லை திருப்பி கொடுத்து விடுங்கள் என்று சொன்னார். முனிவர் சொன்ன வழிகாட்டுதலின்படி நடந்து கொண்டனர். ஒரு வருடங்களிலேயே அவர்களின் கவலையும் கஷ்டமும் தீர ஆரம்பித்தது. இந்த கதையில் வருவது போல்தான் அடுத்தவரின் வசதியும் வாழ்வையும் பார்த்து பொறாமைப்பட்டு அதேபோல் நாமும் மாற வேண்டும் என்று அவசர புத்தியில் இருக்கும் தொழிலை கைவிட்டு மேலும் கஷ்டத்தை தேடிக்கொள்ள வேண்டாம். எல்லோருக்கும் ஒரே மாதிரியான வாழ்க்கையும் சந்தர்ப்பமும் அமைவதில்லை. உங்களுக்கு தெரிந்ததை விட்டுவிட வேண்டாம், தெரியாததை தொட்டுவிட வேண்டாம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.